Neer Namba Pannina உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். ஆமென். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். ஆமென். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. ஆமென். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி தேவன் உங்களுக்கு இன்னைக்கு நம்ப பண்ணார் இல்லையா? அதெல்லாம் பொய் சொல் பொய்யெல்லாம் கிடையாது. ஆமாம், உங்களுக்கு அவர் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார். நான் பொய் சொல்கிற ஆளாக இருக்கலாம், ஆனால் இங்கே வந்து பொய் சொல்ல விட மாட்டார். ஏன்னா அவர் உங்ககிட்டயாகவும் பேசுகிறார், உங்களுக்கு அவர் பொய் சொல்ல மாட்டார். நான் ஒருவேளை வெளியில் பொய் சொல்லிட்டு தெரியலாம், ஆனால் உங்ககிட்ட பேசும்போது பொய் சொல்ல விட மாட்டார். ஏன்னா அவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார்னா, என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்யும் அளவும் நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர். நீர் முடித்து தீர்க்கும் மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்றுவீர். சொல்லுங்க, என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. ஆமென். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.
என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொல்லுங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து, என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. அவர் உங்களுக்கு சொன்னது யாவையும் அவர் செய்து முடிப்பார். அவருடைய கரத்தினாலே செய்து முடிப்பார். உங்களை கொண்டு தொடங்கின காரியங்களை உங்களை கொண்டே செய்து முடிப்பார். நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகளை நீங்களே வளர்ப்பீர்கள், நீங்களே ஆளாக்குவீர்கள், நீங்களே ஆண்டவருக்குள்ளாக வளர்த்தெடுப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளும் ஒரு நாள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவே சத்தியம். இதுதான் நாளைக்கு சாத்தியம். இது நிச்சயம் சாத்தியம். இது நிச்சயம் சாத்தியம். இது நிச்சயமாக நடக்கும். ஆமே. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமே. நல்ல தகப்பனே, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். Thank you dad. இந்த காலை நேரத்தில் தேவன்தாமே ஒவ்வொருவரையும் அழைத்து கொண்டு வந்து இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் உங்கள் வார்த்தை அனுப்பி சுகப்படுத்திருக்கிறேன். அந்த சுகப்படுத்திருக்கிறீங்க. அந்த காயத்தெல்லாம் நீங்கள் கட்டியிருக்கிறீங்க, சுகப்படுத்திருக்கிறீங்க. ஆமேன், ஆமேன். தவறான எண்ணங்களை தூக்கி ஆமேன் வெளியில எரிஞ்சிருக்கிறீங்க. ஆழத்தில் இருந்த பயத்தை நீங்க நீக்கி இருக்கிறீங்க. பயத்திலிருந்து விடுவித்திருக்கிறீங்க. பிள்ளைகளை குறித்த, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்திலிருந்து நீங்க விடுவித்து விடுவித்திருக்கிறீங்க. எப்பொழுதாவது உங்களுக்கு ஒருவேளை கவலை ஏற்படும் என்றால், நீ விசுவாசித்தால் உனக்காகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்கிற வார்த்தையை மறந்து விடாதீர்கள். ஆண்டவரே, என் பயம் என்னை விட்டு நீங்கட்டும். பிள்ளைகளை குறித்து என்னுடைய நினைவுகள், தவறான நினைவுகளை என்னை விட்டு நீங்கி போகட்டும். என்னுடைய அவிசுவாசங்கள் என்னை விட்டு நீங்கி போகட்டும். என் மைண்டு நெகட்டிவாக திங்க் பண்ணுது ஆண்டவரே, பிள்ளை வாழ்க்கை இப்படி முடிஞ்சிருமோ அப்படின்னு தப்பு தப்பாக யோசிக்குது. அந்த கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தை என்னை விட்டு நீங்கி போகட்டும். தேவன் என் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற நன்மையான திட்டங்கள், நன்மையான அந்த சிந்தைகள் எனக்குள்ளாக வரட்டும். எதிர்காலம் என் பிள்ளைகளை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற நன்மைகள், மேன்மைகள் தரிசனமாய் சொப்பனமாய் எனக்கு வரட்டும். அது என் இருதயத்தின் ஆழத்தில் பதியட்டும். அதையே நான் வாஞ்சிக்கிறேன். நீர் நிச்சயம் செய்வீர் என்பதை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் என்று அவரை பார்த்து சொல்லுங்க. நீங்கள் பலன் அடைவீர்கள். உங்களுக்கு அவர் செய்வார், நிச்சயமாக செய்வார். உங்களை விசுவாசிக்க வைத்து ஆசீர்வதிப்பார். நம்புறீங்களா? உங்கள் பிள்ளைகளை நீ கர்த்தர், என் பிள்ளையை கர்த்தர் நிச்சயமாக இரட்சிப்பார், என் பிள்ளையும் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இருக்கும் என்று உங்களை விசுவாசிக்க வைத்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்களை இரட்சிப்பார். உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்பார்கள், தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அப்பொழுது சொல்வார்கள், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். எங்க அப்பா அம்மா, ஆமா, உங்களுக்கு தாவீது போல தாவீதுக்கு சொன்னீங்க, உன் பையனை ராஜாவாக்குவேன், உன் தலைமுறையில மூணு தலைமுறை ராஜாவா இருப்பாங்க, அப்படிலாம் நீக்கிற மாட்டேன், உன் பையன் சாலமோன் என்ன தப்பு செஞ்சாலும் அவன் தான் ராஜா, சவுல ராஜா பதவியிலேருந்து தூக்குன மாதிரி தூக்க மாட்டேன்னு சொன்னார். அதே போல சாலமோன் ராஜாவா மாறினான். சாலமோன் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சான். ஆனாலும் கர்த்தர் தாவீதுக்கு சொன்ன வார்த்தை நிமித்தமாய் அவன் அவனுடைய ராஜ்ய பாரத்திலிருந்து தூக்கவே இல்லை, அவனை மாற்றவே இல்லை. அவனை மட்டும் இல்லை, அவன் பிள்ளை, அவன் பிள்ளையின் பிள்ளைய வரைக்கும் தேவ ராஜ்ய பாரத்தில் உட்கார வச்சிருந்தார் தேவன். ஏன் தெரியுமா? தாவீதுக்கு அவர் சொல்லியிருந்தார், அதை பொய் ஆயிரும் தான். ஆமா, இவன் செஞ்ச செயல், ஆமா, தேவனை பொய்யாக்க விடாது. எத்தனை பேர் புரியுது? உங்க பிள்ளைங்க செய்யற செயல்லாம் தேவனுடைய வார்த்தையை பொய்யாக்கிறார். இவன் செஞ்சதுக்காக தாவீதுக்கு நான் சொன்னது பொய்யாயிடக்கூடாது இல்லையா? தாவீதுக்காக நான் அந்த வார்த்தையை காப்பாற்றுவேன். சொல்லுங்க, கர்த்தர் கையை தட்டி கையை தட்டி எதுக்காக ரட்சிப்பாரு? உங்க பிள்ளை உத்தமமா நடக்கிறானால இல்ல, உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். உன் பிள்ளைய நான் ரட்சிப்பேன், உன் பிள்ளைய எனக்கு பிரியமா மாத்துவேன்னு ரட்சி நீங்க விரும்புனீங்க, அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். அவர் பொய் சொல்லாத தேவன், கொஞ்சம் கூட பொய் உரையாத தேவன். நம்ப நம்புறீங்களா? உங்க பிள்ளை நாளைக்கு பாடும், எங்க அப்பாவுக்கு கர்த்தர் சொன்னாரு, இந்த மாதிரி உன் பிள்ளைய ரட்சிப்பேன்னு சொன்னாரு. ஒரு ஒரு ஸ்டேஜில் சாட்சி சொல்லுவாப்புல, என்ன மாதிரி கூட என்னை விட பெரிய ஊழியக்காரரை வந்து, ஆமாம் அன்னைக்கே எங்கள் அப்பா சொன்னாப்புல, ஆமாம் எங்கள் அப்பாவுக்கு கர்த்தர் பேசியிருந்தாரு, நான் உன் பிள்ளைய ரட்சித்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன், என் பிள்ளைய எனக்கு உகந்த பாத்திரமா நான் பயன்படுத்துவேன், அவன் உன் பிள்ளை மூலமாக என்னுடைய நாம பெரிதாக மகிமை அடையும், உன் பிள்ளை ஒரு உயர்வான வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஆனால் தேவன் பொய்யுரையாத தேவன். எங்கள் அப்பாவுக்கு என்ன சொன்னாரோ, எங்கள் அம்மாவுக்கு என்ன சொன்னாரோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு தேவன் என்னை இவ்வளவாய் உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லி உங்கள் பிள்ளையும் ஒரு நாள் இந்த வரியை பாடுகிற நாள் வரும். ஆமென். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். என் பெற்றோருக்கு நீர் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடித்தவரே.
மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடித்தவரே. அப்படி உங்க பிள்ளை பாடும். மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடித்தவரே, எங்களை மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடித்தவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நல்ல தகப்பனே, அப்படியே நான் உங்க நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். Thank you daddy. அப்பாவுடைய செல்லமான கரம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். God bless you. கர்த்தர் தாமே எல்லோரையும் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக.